எல்லா ஆண் குழந்தைகளையும் கொன்றான். அன்பு தகப்பனே, சிறு குழந்தைகள் என்றால் உமக்கு ரொம்பவும் பிடிக்குமே. குழந்தைகளை அன்போடு அரவணைத்து ஆசீர்வதித்தீர். குழந்தைகள் சார்பாகவே நீர் என்றும் இருந்தீர். குழந்தைகள் மீது அளவற்ற விதத்தில் நேசித்து மகிழ்ந்தீர். உமது உயிரை மாசில்லா குழந்தைகள் அன்று காப்பாற்றினார்கள். அன்று நீர் காப்பாற்றப்பட்டதால் என்னவோ ஒவ்வொரு குழந்தையும் உமக்குயிராய் உணர்வாய் இருந்தது. எத்தனை தடைகள் வந்தாலும் நீர் குழந்தைகள் சார்பாக இருந்தீர். உமது பிரசன்னம் அவர்களுக்கு நல்லதொரு பலமாய் ஆற்றலாய் அமைந்திருந்தது. தெய்வமே, இன்று மாசில்லா குழந்தைகள் கருவிலேயே கொல்லப்படுகின்றனர், கருச்சிதைவு செய்யப்படுகின்றனர், வாழ தகுதி இல்லாதவர்கள் என்று முத்திரையிடப்படுகின்றனர். இந்த கொடூரம் இனிமேல் நடக்காத படிக்கு செய்தருளும். எல்லா குழந்தைகளுக்காக நாங்கள் மன்றாடுகிறோம். குறிப்பாக பல்வேறு உடல் உள்ள மூளை மன வளர்ச்சியற்ற குழந்தைகளை நீ தனிப்பட்ட முறையில் ஆசிர்வதித்து அவர்களை அரவணைத்து அவர்களுடைய குறைகளை போக்கி நல்ல உடல் உள்ள நலன்களை அவர்களுக்கு கொடுத்தருளும். நாங்கள் குழந்தைகளைப் போல கள்ளம் கபடு அற்றவர்களாய் தூய்மையான வாழ்வு வாழ எங்களுக்கு அருள்தார். ஒவ்வொரு குழந்தையும் உம்முடைய கொடை என்பதை உணர்ந்து குழந்தைகளுக்கு முன் உதாரணமாய் நாங்கள் நடக்க கிருபையாய் வழிநடத்தும் சுவாமி.